காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். வன்முறை போராட்டங்களை அடுத்து ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகம் இரண்டு நாட்களுக்கு மூடல். ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகம் இரண்டு நாட்களுக்கு மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது என போலீசார் தெரிவித்துள்ள நிலையில் பல்கலைக்கழகம் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் தடம் புரண்ட சரக்கு ரயில். தெற்கு ரஷ்ய பிராந்தியமான வோல்கோகிராட்டில் சரக்கு ரயில் தீப்பிடித்தது என்று ரஷ்ய அதிகாரிகள் கூறினர். சரக்கு ரயில் பெட்டிகள் தடம் புரண்டது. எரிபொருள் வெளியேறியமையால் விபத்து ஏற்பட்டுள்ளது. திட்டமிட்ட வகையில் சிலரின் செயற்பாடு காரணமாக விபத்து ஏற்பட்டுள்ளதாக ரஷ்ய ரயில்வே தெரிவித்துள்ளது. பிரித்தானியா பிரான்ஸ் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்போவதாக ரஷ்யா எச்சரிக்கை. பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ராணுவ தளங்களை குறிவைத்து தாக்கும் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் தூதர்களை அழைத்து ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இரண்டு நாட்களும் வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் ரஷ்ய எல்லையில் ஏவினால் இதை ரஷ்யா போர் அறிவிப்பாக கருதும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். உக்ரைனை வந்தடைந்த பிளிங்கன். ரஷ்ய தாக்குதல்களுக்கு மத்தியில் அமெரிக்காவின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் உக்ரைனை வந்தடைந்தார். உக்ரைனின் வடகிழக்கு எல்லையில் கடுமையான ரஷ்ய குண்டு வெடிப்பை தடுக்க போராடும் நிலையில் உக்ரைனுடன் அமெரிக்க ஒற்றுமையை காட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இன்று அதிகாலை ரயிலில் கெவ் வந்தடைந்த பிளிங்கன் வெளிப்படையாக மிகவும் கடினமான தருணத்தில் இருக்கும் உக்ரைனியர்களுக்கு உறுதியளிக்கும் ஒரு வலுவான சமிஞ்சையை அனுப்புவார் என நம்புகிறார். பாரிஸ் மக்களுக்கு விடுக்கப்பட்ட எஃப் ஆர் அலர்ட் எச்சரிக்கை. பாரிஸில் வசிக்கும் பல ஆயிரம் மக்களுக்கு நேற்றிரவு எஃப் ஆர் அலர்ட் வசதி மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அண்மையில் பரிசோதிக்கப்பட்ட எஃப் ஆர் அலர்ட் முறையை நேற்றைய தினம் காவல்துறையினர் பயன்படுத்தியிருந்தனர். எஃப் ஆர் அலர்ட் என்பது அவசர காலத்தின் போது பொதுமக்களுக்கு தொலைபேசி வழியாக அரசு விடுக்கும் எச்சரிக்கை முறையாகும். தொலைபேசியின் ஒலி நிறுத்தப்பட்டிருந்தாலும் சத்தத்துடனும் அதிர்வுடனும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்படும். விமானங்களுக்கான முக்கிய தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக சோதித்த பிரித்தானியா. பிரித்தானியா விமான நிறுவனம் ஒன்று ஜிபிஎஸ் அமைப்புகளுக்கான காப்பு பிரதியாக தடையற்ற குவாண்டம் வழி செலுத்தல் தொழில்நுட்பத்தை சோதித்துள்ளது. இந்த குவாண்டம் அடிப்படையிலான அமைப்பு மிக குறைந்த வெப்பநிலையில் குளிரூட்டப்பட்ட அணுக்களின் குழுவை பயன்படுத்துகிறது.
ஜார்ஜியாவில் தீவிரமடையும் எதிர்ப்பு போராட்டங்கள். ஜோர்ஜியாவில் சர்ச்சைக்குரிய சட்டம் இயற்றப்படுவதை தடுக்கும் கடைசி முயற்சியாக போராட்டங்கள் தொடர்ந்தன. திபிலிசியில் பாராளுமன்றத்துக்கு வெளியே எதிர்ப்பாளர்களுடன் நேற்றிரவு முட்டுக்கட்டைக்கு பிறகு பாதுகாப்பு படையினர் பிரதான சதுக்கத்திலிருந்து வெளியேறினர். வெளிநாட்டு செல்வாக்கு மசோதா ரஷ்ய சட்டம் என்று ஆளும் ஜோர்ஜியன் ட்ரீம் கட்சியின் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். கருத்து வேறுபாடுகளை அடக்குவதற்கு பயன்படுத்தப்படலாம் என்று கூறுகிறார்கள். உத்தேச சட்டத்தின் இறுதி வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது. ஜெர்மனியில் அதிரடியாக அமுலுக்கு வரும் புதிய நடைமுறை. ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு மாத்திரம் சிறப்பு கட்டண அட்டை விநியோகம் செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட புதிய சட்ட விதியின்படி புகலிட கோரிக்கையாளர்கள் தங்கள் உள்ளூரில் இருக்கும் மளிகை கடையில் பணத்திற்கு பதிலாக அட்டையை பயன்படுத்தி பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும். குறித்த அட்டை மூலம் குறைந்த அளவிலான பணத்தை மட்டுமே எடுக்க முடியும் என்பதுடன் ஜெர்மனிக்கு வெளியில் பணத்தை அனுப்ப முடியாது. நாடு கடத்தலை வேகப்படுத்தும் சுவிஸ் மாகாணங்களுக்கு பரிசு. சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்களை நாடு கடத்துவதை வேகப்படுத்த வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிஸ் மக்கள் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான மைக் ஈகர் என்பவர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். எந்த மாகாணங்கள் மற்ற மாகாணங்களை விட வேகமாக செயல்படுகின்றனவோ அவற்றுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.